வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பரசுராமேஸ்வரா கோவிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல பன்னிரெண்டாவது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். பரசுராமேஸ்வரா கோவில் புவனேஸ்வர் நகரில் முக்தேஸ்வரா கோவில் மற்றும் கேதார கௌரி கோவிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இது புவனேஸ்வர் நகரில் உள்ள பழமையான கோவில்களில் ஒன்றாகும். இக்கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பெயர் பெற்ற இந்த கோவில் பாரம்பரிய கலிங்க கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. சிவபெருமான் மற்றும் அவரது துணைவி பார்வதி தேவி உட்பட பல்வேறு தெய்வங்களின் அழகிய சிற்பங்களுக்காகவும் இந்த கோவில் பிரபலமானது. புவனேஸ்வர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பரசுராமேஸ்வரா கோவில் புவனேஸ்வரில் அமைந்துள்ள ஒரு பழமையான ஆன்மீக தலமாகும். பரசுராமேஸ்வரா கோவில் ஒடிசாவில் உள்ள மற்ற கோவில்களின் கட்டிடக்கலையில் தாக்கத்தை ஏற்படுத்தியதாக நம்பப்படுகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி ஜக்மோகனா எனப்படும் நுழைவு மண்டபம் பிரதான சன்னதியுடன் இணைக்கப்பட்ட முதல் கோவில் இதுவாகும். இந்தியாவில் உள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கியமான புனித ஸ்தலங்களில் ஒன்றாக இக்கோவில் கருதப்படுவதால் இந்த ஆலயம் ஆண்டு முழுவதும் பக்தர்கள் வருகையால் நிறைகிறது. வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றுப்படி இந்த கோவில் கிபி ஏழாம் நூற்றாண்டில் சைலோத்பவ வம்சத்தின் இரண்டாம் மாதவராஜரால் கட்டப்பட்டது. சைலோத்பவாக்கள் சைவம், அதாவது சிவன் வழிபாடு மற்றும் சக்தி சக்தி தேவியின் வழிபாடு ஆகியவற்றில் சிறந்த பக்தர்கள் என்று நம்பப்படுகிறது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இக்கோவில் புதுப்பிக்கப்பட்டு கருவறையின் உள்கூரையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. பரசுராமேஸ்வரர் கோவிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழா பரசுமாஷ்டமி. இந்து நாட்காட்டியின்படி இந்த பண்டிகை ஆஷாட மாதத்தில், அதாவது ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் இந்த திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் போது சுவாமி ஊர்வலம் மற்றும் அன்னதானம் ஆகியவை சிறப்பாக ஏற்பாடு செய்யப்படுகிறது. பரசுராமேஸ்வரர் கோவில் கலிங்க பாணி கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. கோவிலின் கோபுரம் பஞ்சரத பாணியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவில் கருவறை மற்றும் பிரார்த்தனை மண்டபம் உட்பட இரண்டு முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. கருவறை ஒரு சதுர வடிவத்தை கொண்டுள்ளது. அதன் சுவர்கள் பஹாஸ் அல்லது ரதாஸ் எனப்படும் வெவ்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மறுபுறம் பிரார்த்தனை மண்டபம் ஒரு மொட்டை மாடியுடன் ஒரு செவ்வக வடிவில் உள்ளது.
பிரார்த்தனை மண்டபத்தின் பிரதான நுழைவாயில் யானைகளின் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டுள்ளது. மண்டபத்தில் நான்கு ஜன்னல்கள் உள்ளன. அதன் மேற்கு பக்கத்தில் இரண்டு மற்றும் வடக்கு மற்றும் தெற்கில் தலா ஒன்று. இந்த ஜன்னல்கள் இசைக்கலைஞர்கள் மற்றும் நடன கலைஞர்களின் சிற்பங்களை கொண்ட ஒன்றுடன் ஒன்று இணைந்த வடிவமைப்பை கொண்டுள்ளது. தெற்கு திசையில் மற்றொரு வாசல் உள்ளது. ஜக்மோகனாவின் வடக்கு சுவரில் விநாயகர் மற்றும் சாமுண்டா தேவி உட்பட பல்வேறு தெய்வங்களின் சிற்பங்கள் உள்ளன. சப்த மாத்ரிகாக்களின் படங்கள், அதாவது ஏழு இந்து தெய்வங்கள் உள்ளன. அவை சக்தியை குறிக்கின்றன. இந்த தேவிகளின் பெயர்கள் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டேஸ்வரி ஆகும். கோவிலின் தாழ்வாரம் மற்றும் வெளிப்புறச் சுவர்களில் விலங்குகள், மலர்கள், தம்பதிகள், புராண கதைகள் மற்றும் இந்து தெய்வங்களின் உருவங்கள் ஆகியவற்றின் சிற்பங்கள் உள்ளன. அர்த்தநாரீஸ்வரர், கங்கை, யமுனை, சிவன் மற்றும் பார்வதி தேவியின் உருவங்களும் சன்னதியின் சுவர்களில் பொறிக்கப்பட்டிருப்பதை காணலாம். சிவபெருமான் நடராஜர் வடிவில் பல்வேறு நடன காட்சிகளை இங்கு நடத்தி காட்டுகிறார். புவனேஸ்வரில் உள்ள பரசுராமேஸ்வரர் கோவிலில் செய்ய வேண்டிய சிறந்த விஷயம் என்னவென்றால் அதன் அற்புதமான கட்டிடக்கலை, குறிப்பாக சுவர்கள் மற்றும் கதவுகளில் உள்ள சிற்பங்கள் மற்றும் ஆயிரம் சிவலிங்கத்தை கண்டு வியக்க வேண்டும். கோவிலுக்கு வருபவர்கள் வளாகத்திலும் குளத்தின் அருகிலும் பசுமையான தோட்டத்திலும் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம். பரசுராமேஸ்வரர் கோவிலுக்கு செல்வதுடன் சுற்றுலா பயணிகள் அதன் அருகில் அமைந்துள்ள லிங்கராஜ் கோவில், முக்தேஸ்வரா கோவில், rajarani கோவில், கேதார கௌரி கோவில் மற்றும் ஆனந்த வாசுதேவா கோவில் போன்ற சில பிரபலமான புனித தலங்களுக்கும் செல்லலாம். இந்த கோவில்கள் அனைத்தும் அவற்றின் அற்புதமான கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றவை. இக்கோவில் காலை ஐந்து மணிக்கு பக்தர்களுக்காக திறக்கப்படுகிறது. மாலை ஆறு மணி வரை கோவில் திறந்திருக்கும். பரசுராமேஸ்வரா கோவிலுக்கும் புவனேஸ்வர் ரயில் நிலையத்திற்கும் இடையே உள்ள தூரம் தோராயமாக ஐந்து கிலோமீட்டர் ஆகும். டாக்ஸி அல்லது ஆட்டோ ரிக்ஷா மூலம் கோவிலை அடைய சுமார் பதினைந்து நிமிடங்கள் ஆகிறது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.